நித்திய சுகம். கிரகஸ்தர் கேட்டார், சுவாமிகள் கூறியபடி சுக தேடலும் துக்க நிவிர்த்தியும் அன்றி மூன்றாவதாக மனம் சஞ்சலமின்றி அமைதியாவதற்கு வழி உள்ளது என்று கூறினீர்களே, அந்த மூன்றாவது வழி என்ன? மகா சுவாமிகள் கூறினார், அவ்வழி இதுதான். மனதில் சாஞ்சல்யம் ஏற்பட இடம் கொடுக்காமல் இருப்பதே. கிரகஸ்தர் வினவினார், அது எப்படி? மகா சுவாமிகள் கேட்டார், வியாதியை உண்டு பண்ணக்கூடிய ஒரு வஸ்துவிற்கும் தான் அகப்பட்டு கொள்ளாமல் ஜாக்கிரதையாயிருந்தால் அவன் ஆரோக்கியமாகவே இருந்து வரலாம் அல்லவா? கிரகஸ்தர் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார், அப்படியே மனதை தன்னிலையிலிருந்து நழுவும்படி செய்து துக்கத்தை கொடுக்கக்கூடிய எவ்வித பதார்த்தத்திற்கும் தான் அகப்பட்டு கொள்ளாமல் இருந்துவிட்டால் சுகமாகவே இருக்கலாம் அல்லவா? பின்னால் செய்யும் பரிகாரத்தை விட முன்னால் பந்தோபஸ்து செய்து கொள்வது ஸ்லாகியம் என்ற சாமானிய நியாயம்தான் இங்கேயும். நான் நிர்மலமாயிருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்வதற்காக அழுக்கில் கையை விட்டு அப்புறம் கழுவியாக வேண்டும் என்ற அவசியமுண்டா? கிரகஸ்தர் கேட்டார், விருப்பத்தின் பூர்த்தியினாலோ வெறுப்பின் நிவிருத்தியினாலோ ஏற்படுகிற சுகம் வாஸ்தவமான சுகம் இல்லை என்பதும், விருப்பு வெறுப்பு இரண்டும் அற்று தன் நிலையிலிருக்கும் மனதின் அனுபவமே வாஸ்தவ சுகம் என்பது தங்கள் அபிப்பிராயம் என்று தெரிகிறது. மகா சுவாமிகள் கூறினார், அப்படியே தான். கிரகஸ்தர் கேட்டார், ஆனால் விருப்பையோ வெறுப்பையோ உண்டாக்கக்கூடிய பதார்த்தங்களே நிறைந்திருக்கிற இப்பெரிய உலகத்தின் மத்தியில் இருந்து தன்னிலையை அடையவாவது அதிலிருந்து நழுவாமல் இருப்பதாவது எப்படி முடியும்? மகா சுவாமிகள் கூறினார், முடிகிறதோ இல்லையோ, உலகத்திலுள்ள அனந்தமான இஷ்டானிஷ்ட பதார்த்தங்களையெல்லாம் தீர்த்துவிட்டு சுகத்தை அடைய வேண்டும் என்று ஆரம்பிப்பதை விட இது சாத்தியமான காரியம்தான். கிரகஸ்தர் மேலும் கேட்டார், அந்த பிரவிற்த்தி அசட்டுத்தனமாய் இருக்கலாம், அதனால் இந்த வழி சாத்தியம் என்று ஆகிவிடவில்லையே, அதுவும் சாமானியர்களுக்கு. மகா சுவாமிகள் ஆக்ஷேபித்தார், ஏன் ஆகாது? ஓர் அறைக்குள் உங்கள் பார்வையை இழுக்கக்கூடியதாக 20 பதார்த்தங்கள் இருந்தால் அவைகளை இழுக்க விடாமல் பண்ணுவதற்கு ஒவ்வொரு பதார்த்தத்திற்கும் ஒவ்வொரு மூடி தயாரித்து மூடுவது தேவலையா, அல்லது உங்கள் கண்களை மூடிக்கொள்வது தேவலையா?
கிரகஸ்தர் கூறினார், கண்ணை மூடிக்கொள்வதுதான் சுலபம். மகா சுவாமிகள் மேலும் தொடர்ந்தார், அப்படியே உலகத்தில் நம் மனதில் சஞ்சலத்தை ஏற்படுத்தக்கூடிய அனந்தமான பதார்த்தங்களை நம் இஷ்டப்படி வைக்கவோ மாற்றவோ தொலைக்கவோ உண்டு பண்ணவோ நம்மால் சாத்தியமில்லை. அவைகள் நம்மை இழுப்பதற்கு இடமில்லாமல் நம் மனதை சரிப்படுத்திக் கொள்வது அதைவிட சாத்தியமல்லவா? உங்கள் முன்னோர்கள் சுகமாயிருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் ஜாஸ்தி இருந்தனவென்றாவது, சிரமத்தை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இருப்பதை விட அவர்களுக்கு குறைவாய் இருந்தனவென்றாவது அர்த்தமில்லை. இவ்வுலகத்தின் மத்தியில் அவர்கள் இருந்த போதிலும் அமைதி, சமாதானம், திருப்தி, சுகம் இவைகள் இருப்பதற்கு காரணமான மனஸ் ஸ்வஸ்தத்தை அவர்களால் காப்பாற்றப்பட்டு வந்தது. வெளியிலுள்ள பதார்த்தங்கள் மூலம் அவர்களுக்கு சுகம் ஏற்படவில்லை. தங்களை துன்பப்படுத்தக்கூடிய யோக்கியதை பாஹ்ய பதார்த்தங்களுக்கு உண்டு என்று ஒப்புக்கொள்ளவும் அவர்கள் தயாராயில்லை. அவர்களுடைய அமைதி, சமாதானம், திருப்தி, சுகம் இவைகள் தன்னிலையில் ஸ்வபாவ சித்தமாய் பலமாயும் சாஸ்வதமாகவும் இருந்தன. நீங்களும் சுகமாக இருக்க விரும்பினால் அவர்களுடைய மனோநிலையை அபியசிக்க வேண்டும். மேலும் பிராமணர்களுக்கு இம்மனோபாவம் சகஜமாய் ஊறி கிடப்பதால் அதை புறக்கணித்து வெளியுலகத்தில் சுகத்தை தேட ஆரம்பித்தார்களேயானால் அடுத்த ஜென்மத்திலும் இதே மனோபாவ சௌகரியம் கிடைக்கும்படியான பாக்கியத்தை இழந்தவர்களாக ஆவார்கள். ஒரு பதார்த்தத்தை நன்கொடையாக பெற்றவன் அது கையிலிருக்கும் பொழுது அதை நன்கு மதிக்கவில்லை என்று கொடையாளிக்கு தெரிந்தால் மறுபடியும் அதை அவனுக்கு தானம் கொடுக்க சம்மதிப்பானா? அதே மாதிரி பகவானும் நம் விஷயத்தில் இப்பொழுதுள்ள விசேஷ சௌகரியத்தை மறுபடியும் கொடுக்க மறுத்துவிட்டால் அது நியாயமே ஆகும். ஆகையால் உங்களுக்கு ஸ்வபாவ சித்தமாய் சகஜமாயிருக்கும் திருப்தி என்ற பதார்த்தத்தை கைவிடாதீர்கள். அப்படியே உங்கள் கடமை என்கின்ற ஸ்வதர்மத்தையும் கைவிடாதீர்கள். காலக்கிரமத்தில் எல்லாம் க்ஷேமமாகவே முடியும். உங்கள் பிராமண்யத்தை மறுபடியும் உறுதியாய் கைப்பற்றி காப்பாற்றி வர பிரயத்தனம் செய்யுங்கள். பகவான் உதவி செய்ய காத்திருக்கிறார் என்பதையும் திருடமாக நம்புங்கள். கிரகஸ்தர் கூறினார், கூடிய மட்டும் பார்க்கிறோம். இருந்தாலும் இது பிராமணர்களுக்கு மிகவும் போதாத காலம். மகா சுவாமிகள் ஆச்சரியத்துடன் கேட்டார், இப்போதாத காலம் எப்பொழுது ஆரம்பித்தது? அதையும் ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள்.
தன் ஆச்சாரம் தர்மம் இவைகளிலிருந்து நழுவ ஆரம்பித்து ஐஹீக விஷய சம்பாதனத்தில் மற்றவர்களுடன் போட்டிக்கு இறங்கின நாள் முதல் இந்த போதாத காலம் உங்களுக்கு ஆரம்பம். முன்னோர்கள் சம்பாதித்து வைத்திருந்த யோக்கியதையினாலும் புண்ணியத்தினாலும் புத்தி கூர்மையாலும் போட்டியில் வெகுவாக மற்றவர்களை தோற்கடிக்க முடிந்தது. ஐஹீக விஷயங்களை கைப்பற்ற முடிந்தது. அனாதி பரம்பரையாய் கிடைத்த ஒரு பெரும் நிதியை நன்றி மறந்து அற்ப விஷயத்திற்காக துர்விநியோகப்படுத்துகிறோம் என்ற எண்ணமே மறைந்தது. தோற்றுப் போனவர்கள் முதலில் இவர்களைக் கண்டு வியப்புற்றார்கள். பிறகு பொறாமை அடைந்தார்கள். இப்பொழுது துவேஷமாக முற்றியிருக்கிறது. இந்த போட்டியிலிருந்து பிராமணர்கள் விலகினால் உடனே முன்னிருந்த மரியாதையையும் கௌரவத்தையும் பெறுவார்கள். முன்பு இவர்களிடம் மதிப்பு இருந்ததற்கு காரணம் மற்றவர்களை விட இவர்கள் செல்வந்தர் என்பதாவது பலசாலிகள் என்பதாவது இல்லை. செல்வந்தரை விட இவர்களுக்கு சுகத்தை கொடுக்கக்கூடிய திருப்தி என்ற ஒரு பெரிய நிதியும், பலசாலிகளை விட பலவான்களாக இவர்களைச் செய்த தர்மம் என்ற ஒரு சக்தியும் இவர்களிடம் இருந்தன. ஆகையால் போதாத காலம் என்பதெல்லாம் நாம் பண்ணிக் கொள்வதுதான். நாம் ஒவ்வொருவரும் சம்பந்தப்பட்ட மட்டிலும் நம் முன்னோர்களின் நிர்வியாஜமான ஸ்ரத்தை, ருஜுவான நடத்தை, மதத்தில் ஊக்கம், கலக்கமடையாத திருப்தி இவைகளை சம்பாதித்து கொண்டு விட்டால் அவரவர்களுக்கு அந்த போதாத காலம் அந்த க்ஷணமே நிவிருத்தியாய் விடும். நாம் பிராமணர்கள் மாத்திரம் தங்கள் நிலையிலிருந்து எவ்வளவு தூரம் தவறி இருக்கிறோம் என்று உணரும்படியும் மறுபடியும் அந்நிலையை அடைய வேண்டும் என்ற ஊக்கத்தை கொடுத்து பிரவிற்த்தி செய்யும்படியும் இப்போதாத காலம் நம்மை வாஸ்தவத்தில் செய்யுமேயானால் அதையே நல்ல காலம் என்று பாவிப்போமாக.